ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசிர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் என் அன்பு குழந்தையே உன்னோடு இருந்து கொண்டு உன் பின்னால் உனக்கு தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவரின் முக திரையை கிளி இன்று உன் தாயானவள் வந்திருக்கின்றேன் என் தங்கமே நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கையில் அப்படி யார் இருக்க போகின்றார்கள் அம்மா நம் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்க முயற்சி செய்கிறாளா என்று என் குழந்தையே அம்மா சொல்வதை முழுமையாக கேட்டால்தான் தெரியும் நான் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்றேன் அல்லது நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறேனா என்று என் தங்கமே எல்லோரும் அத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில செயல்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவை எல்லாம் உன் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது நீ கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கிறாய் ஏனென்றால் உனக்கு அவர்களின் முழு சுயரூபம் என்னவென்பது தெரியவில்லை அவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது இத்தனை தைரியமாக இருந்திருக்க மாட்டாய் எப்படி இருந்தாலும் நம்மோடு பேசிக்கொண்டுதானே இருக்கின்றார்கள் அதனால் நம்மை மீறி நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்கு உன்னுடைய நம்பிக்கையை கூடியவர்கள் அவர்கள் இல்லை அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களோ வேறு நீயோ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர் அவர்களின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் மற்றவர்கள் மத்தியில் உன்னோடு பேசும் பொழுது நடிக்கின்றார்கள் இந்த நடிப்பினை காணும் பொழுது உனக்கே வியப்பாக இருக்கின்றது அல்லவா உன்னோடு இருக்கும் பொழுது இல்லத்தில் உன்னோடு பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற தோரணை வேறு மற்றவர்கள் முன்னிலையில் உன்னிடத்தில் காட்டுகின்ற அன்பு வேறு வீட்டில் பேசும் பொழுது என்னவோ அவர்களுக்கு உன்னை அடிமை என்று நினைத்து பேசுகின்றார்கள் வெளியில் பொழுது மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் உன்னைவிட அன்பில் அதிகமானவர்கள் அவர்கள்தான் என்பதை நிரூபித்து கொள்ள வேண்டும் என்பதை போல முயற்சி செய்கின்றார்கள் இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்கின்றார்கள் அவர்களின் எண்ணமே அது மட்டும்தான் அவர்கள் அப்படித்தானே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் மற்றவர்கள் மத்தியில் ஒரு முகமும் உன்னிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது இன்னொரு முகத்தினையும் காட்டுகின்றார்கள் உனக்கு முன்பெல்லாம் இது கொஞ்சம் புதிதாக இருந்தது வர வர இப்பொழுதெல்லாம் அது உனக்கு பழகிவிட்டது ஆரம்பத்தில் அதிர்ச்சி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல உனக்கு ஆகிவிட்டது அதனால் என் குழந்தை இவற்றை எல்லாம் கடந்து சென்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இந்த விஷயத்தில் இருந்து தப்பிக்க நினைத்தாலும் இவர்கள் செய்கின்ற வேலைகள் சற்று ஏற்புடையதாக அல்ல உன் கண் முன்னால் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் நீ பார்த்திரு இருக்கின்றாய் ஆனால் உன் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் உன் செவிகளுக்கு வந்து சேராத பல விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவை எப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன் என் தங்கமே உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணம் இவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா நீ எத்தனைதான் விழுந்து விழுந்து அவர்களை கவனித்தாலும் எத்தனைதான் அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும் அவர்களுக்கோ நீ இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும் என்று தெரிந்தாலும் அவர்கள் இதை செய்ய துணியத்தான் செய்கின்றார்கள் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம் அவர்கள் தன்னுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களிடம் உன்னை பற்றி தவறாக மட்டுமே சொல்லி வைத்திருக்கின்றார்கள் உன்னால் அவர்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி வைத்திருக்கின்றார்கள் அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு உதவி செய்வதில்லை என்றும் அப்படியே செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகள் அதாவது சில இடங்களில் சிலர் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா சிலர் உன் மீது வெறுப்பை காட்டுகிறார்கள் என்று சொல்கின்றாய் அல்லவா இதற்கு எல்லாம் காரணமாக இருப்பது இவர்களினுடைய இது போன்ற பேச்சுக்கள் தான் உன்னை பற்றி இவர்கள் கொடுக்கின்ற வாக்கு மூலம் எல்லாமே தவறாக இருக்கின்றது நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் நம் முன்னால் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள் இவர்களின் குணங்களே இப்படி தான் நம் இதனை எல்லாம் கண்டுகொண்டிருந்தால் நமக்கு நிம்மதி இருக்காது என்று நினைத்து நீ உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் சரி உன்னுடைய துணையின் உடன் பிறந்தவர்களும் சரி அவர்களுக்கும் உனக்கும் இடையே கழகத்தை மூட்டிக்கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் என் தங்கமே அவர்கள் செய்கின்ற இந்த வேலையினால் உன்னுடைய குடும்பத்திற்குள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது இவர்களின் குணத்தை பற்றி நன்றாக தெரிந்துமே இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே நம்புகின்றார்கள் நீ இப்படியெல்லாம் செய்வாயா இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆள் நீதானா என்று அவர்களும் சிந்திப்பதில்லை அவர்கள் சொல்கின்ற வாக்கினை வேத வாக்காக நினைத்து உன்னை தவறாக நினைத்து விடுகின்றார்கள் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையும் கேட்பதில்லை நீ இப்படி செய்தாயா இப்படி பேசினாயா அவர்களை கவனிக்கவில்லையா அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையா என்று உன்னிடத்தில் கேட்பதில்லை தானாகவே அவர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு உன்னிடத்தில் சண்டையிடுகிறார்கள் உன்னுடைய மனதினை காயப்படுத்துகின்றார்கள் இப்படி செய்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பதற்கு நடிப்பதும் போடுவதும் இவர்களுக்கு பழகிவிட்டது என் அம்மா சொல்கின்ற இந்த உறவு உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை இப்பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய் நான் சொல்கின்ற அந்த அடையாளங்களை கொண்டவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ தெளிவாகவே உணர்ந்து விட்டாய் அல்லவா நிச்சயமாக அவர்கள் உனக்கு பின்னால் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய குணத்தை பற்றி அவர்கள் தவறாக சித்தரிக்க முயற்சி செய்கின்றார்கள் உன்னுடைய உண்மையான குணமே வெளிவராத அளவிற்கு அவர்கள் உன்னுடைய பெயரை கெடுத்து வைத்து விட்டார்கள் என் குழந்தையே நீ ஒதுக்கப்படுகின்றோம் என்று நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா அதற்கு காரணம் இவர்கள்தான் என் தங்கமே இப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் அம்மா அவர்கள் இதையெல்லாம் செய்கின்றார்கள் நான் இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா என் தங்கமே அவர்களின் குணங்கள் என்னவென்பது நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றாய் அதனால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வருவது மிகவும் எளிமையான விஷயங்கள் தான் ஆனால் உனக்கு ஒரு நல்ல காலம் இருக்கின்றது அது என்ன தெரியுமா இவர்கள் உண்மையாகவே முடியாத ஒரு சூழ்நிலையில் உன் காலடியில் வந்து விழுவார்கள் உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடத்தில் வந்து ார்கள் அந்த நிலை மிக விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றது அன்று நீ செய்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அவர்கள் கண்ணுக்கு முன்னால் வரும் யாரிடத்தில் எல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசினார்களோ அவர்கள் இடத்தில் எல்லாம் உன்னை பற்றி சரியாக பேசுவார்கள் அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என் குழந்தையே எதுவாக இருந்தாலும் சரி இனி உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்கிறது இவர்களின் எண்ணங்களை எல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா இவர்கள் முன்னால் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் உன்னுடைய இல்லத்திலே இருந்தாலும் உன்னுடைய தகுதியினை இவர்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள் அதனால்தான் உனக்கு இது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் வசதி வாய்ப்பில் உன்னை விட அதிகமாக இருக்கின்றவர்களிடம் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வதில்லை அவர்களைப் பற்றி பெருமையாக பேசுகின்றார்கள் ஆனால் உன்னுடைய நிலைமையை பற்றி அவர்கள் தாழ்வாக கருதுகின்றார்கள் என் தங்கமே உன்னுடைய தகுதியை நீ உயர்த்தி கொள்ள வேண்டிய நேரம் இது இனி ஒருபோதும் நீ அங்கே சோர்ந்து போய் நிற்காதே துணிந்து வெளியில் வா உன் தாயானவள் உனக்கு எல்லா விஷயங்களிலும் உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறேன் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தில் எந்த ஒரு தோய்வும் அடைந்து விடாதே வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வெளியில் வா உன்னை கைப்பிடித்து வழிநடத்த இந்த தாயானவள் தயாராகிவிட்டேன் யாரை பற்றிய கவலையும் இனி உனக்கு வேண்டாம் யாரும் உன்னை மதிக்கவும் வேண்டாம் உன்னை உன் வாழ்க்கையில் நீ உயர்த்த அந்த மரியாதை தானாகவே உனக்கு கிடைக்கச் செய்வாய் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கம் என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்தியங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ओम श्री प्रीत्यंगरा देवी ये पोत्री पोत्री ओम श्री प्रीत्यंगरा देवी ये पोत्री पोत्री